வணக்கம். இன்னைக்கு நம்ம மூலாதார சக்கரங்களுடைய சிறப்புகளையும் அதை இயக்கிறதுக்கான ஆசனங்களையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சக்கரங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி பாடியில் இருக்குது. இந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்த நம்ம சக்தி மையங்கள் அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. இப்போ இந்த சக்கரம் நம்ம உடம்புல என்ன வேலையை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தி, வெளியில இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியை நமக்கு உள் வாங்கி கொடுக்கறது இந்த சக்கரங்கள் தான். இப்போ நமக்கும் பிரபஞ்ச சக்தியையும் தொடர்பு படுத்துறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள். இப்போ நமக்கு 720 சக்கரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. முக்கியமான மெயினாக இருக்கக்கூடிய சக்கரம் இந்த 7 சக்கரங்கள் தான். இப்போ இந்த 7 சக்கரங்களையும் நம்ம இயக்கினாலே மற்ற எல்லா சக்கரங்களும் தானாகவே நல்ல சீராக இயங்க ஆரம்பிச்சிடும். இப்போ மெயினாக நம்ம உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா தலை உச்சி, அதை சரசர தாரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சக்தி ஆற்றல் அங்கே இருந்து நம்மளுடைய இந்த பீனியல் கிளாண்ட்லேருந்து பிட்யூட்டரிக்கு வந்து அது கீழ் நோக்கி வருது. கீழ் நோக்கி நம்ம சக்தி வரும்போது இது எங்கே வருதுன்னா மூலாதாரத்துக்கு வருது. அப்போ மூலாதாரத்துக்கு வரும்போது இது உடல் இயக்கத்துக்கான சக்தியாக மாறுது. அதே மாதிரி நம்ம மூலாதாரத்துல இருந்து அந்த சக்தி முதுகு தண்டு வழியா மேலே தலை உச்சிக்கு ஏற்றப்படுது. இது ஆன்மீக சக்தியாக மாறுது. அப்ப மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் நம்ம சக்தி மையங்கள் இந்த சக்கரத்தின் மூலமாக நம்ம உடம்புல எனர்ஜிகள் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இந்த 7 சக்கரங்கள்லையும் முக்கியமான சக்கரம் நம்மளுடைய மூலாதார சக்கரம். இதுதான் முதல் சக்கரம். இப்ப இந்த மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்லும்போது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுகு தண்டு, நம்ம மேல இருந்து அப்படியே வரும்போது முதுகு தண்டு எண்டு முடியக்கூடிய பகுதியில ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் சென்டர்ல இந்த மூலாதார சக்கரம் அமைந்திருக்கு. மூலம் அப்படின்னா வேர் அப்படின்னு அர்த்தம், ஆதாரம் அப்படின்னா இடம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நமக்கு வேராக இருப்பது எப்படின்னா இந்த உடலுக்கு ஆதாரமாக இருக்கிறது எதுன்னா மூலாதார சக்கரம். அதனாலதான் அதை நம்ம ரூட் சக்கரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மூலாதார சக்கரம் சீரா இயங்கினாதான் அங்க சக்தி மையம் நல்லா திணிவா இருந்தாதான் மற்ற சக்கரங்கள் நல்லா இயங்கும். ஏதோ ஒரு சக்கரங்களை தடை ஏற்பட்டாலும் மற்ற சக்கரங்களும் பாதிக்கப்படும். ஏன்னா அந்த சக்கரங்கள் ஒன்னோட ஒண்ணு அந்த ஆற்றல் மையம் தொடர்புடையதா இருக்கு. இப்ப இந்த மூலாதாரத்துல இந்த உடலை இயக்கிறதுக்கான உடலையும் மனதையும் இயக்கக்கூடிய சக்தி ஜீவகாந்த சக்தி. இந்த ஜீவகாந்தம் தான் உடலை மனதையும் இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஜீவகாந்த சக்தி எங்க இருக்குன்னா மூலாதாரத்துல இருந்து வருது. இப்ப இந்த ஜீவகாந்த சக்தியை உற்பத்தி பண்ணக்கூடிய உயிர் சக்தி, அந்த உயிர் ஆற்றல் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம மூலாதாரத்துல தான் இருக்கு. இப்ப மூலாதாரத்துல இருந்து அந்த உயிர் ஆற்றல் உடல் முழுவதும் போய் எல்லா செல்களுக்கும் ஆற்றலை கொடுத்துட்டு திருப்பி மூலாதாரத்துல வந்து அங்கேருந்து திணிவு பெற்று திருப்பி உடல் முழுதும் ஓட ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் நம்ம உயிர் ஓட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த உயிர் சக்தியும் எங்க இருக்குன்னா மூலாதாரத்துல தான் இருக்கு. இப்போ இந்த உயிர் சக்தியை உற்பத்தி பண்ணக்கூடிய விந்துநாத சக்தி அது எங்க இருக்குன்னா அதுவும் மூலாதாரத்துல தான் இருக்கு. அப்ப மூலாதாரத்துல தான் பாத்தீங்கன்னா உயிருக்கு மையமா இருக்கு, காந்தத்துக்கு மையமா இருக்கு, விந்துநாத சக்திக்கு மையமா இருக்கு, உடலுக்கும் மையமா இருக்கு. அதனாலதான் இந்த மூலாதார சக்கரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரம். இந்த சக்கரத்துல பாத்தீங்கன்னா மெயினா நமக்கு வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாலுணர்வு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நம்ம குடும்ப வாழ்க்கை நல்ல செழிப்பு அமையிறதுக்கான அதோடைய தொடர்புடையதும் எது அப்படின்னா நம்ம மூலாதார சக்கரம் தான். அப்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சக்கரம் இந்த மூலாதார சக்கரம். இந்த சக்கரம் சமநிலையில இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திடம், அதாவது ஒரு நிலைத்தன்மையை கொடுக்கும். முயற்சி, அதாவது எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதை விடாமுயற்சியோட செய்து வெற்றி பெறக்கூடிய அந்த ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திட சிந்தனை, மனதிலிருந்து வரக்கூடிய திட சிந்தனை, பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்கு வந்து அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் உணர்வுல அளவு முறை நமக்கு ஏற்படும். அதே மாதிரி பொருளாதாரத்துல நல்ல சிறந்து வர்றதுக்கும் முக்கியமான ஒரு மையம் மூலாதார மையம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை நமக்கு சிறப்பாக அமையறதுக்கும் இந்த மூலாதார சக்கரம் தான். இப்போ இந்த மூலாதார சக்கரம் நம்ம சமநிலையில இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாகும். அது மாதிரி மன அமைதி கிடைக்கும். இப்போ பொருளாதாரத்துல சிறந்து வரணும்னாலும் இந்த மூலாதார சக்கரம் நல்லா இயக்கம் பெறணும். ஏன்னா அதை பற்றிய சிந்தனைகள், அதை செஞ்சு முடிக்கக்கூடிய வல்லமை எல்லாமே மூலாதாரத்துல தான் இருக்கு. அப்ப மூலாதார சக்கரம் சமநிலையில இயங்கி அங்க சக்தி மையம் நல்லா திணிவு பெறும்போது நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பொருளாதாரத்திலையும் நம்ம சிறந்து வர முடியும். நம்ம மூலாதாரத்தினுடைய இயக்கம் குறையும் போது, அங்கே சக்தி திணிவு நமக்கு குறையும் போது நமக்கு உடல் ரீதியாக சில பாதிப்புகளும் மன ரீதியாக சில பாதிப்புகளும் ஏற்படும். முதல்ல மனதில் ஒரு பயம் ஏற்படும், ஒரு பதட்டம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பின்மை, நம்மளை எப்பயுமே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வை கொடுக்கும். பிபியினுடைய லெவல் அதிகமாகிறது, குறையிறது, இதெல்லாம் ஏற்படும். சோம்பல், இப்போ அதிகமாக தூங்கிக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா தூங்காமல் இருக்கிறது, எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கிறது, நிறையா பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு வந்து போயிட்டு இருக்கிறதும் இந்த மூலாதார சக்கரத்தில் ஆற்றல் குறையும் போது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வுகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுநீரகப்பை, பெருங்குடல் இதெல்லாம் பாதிக்கப்படுறது, அதில் பாதிப்புகள் ஏற்படுவது, அதுக்கு சயாண்டிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் ஏற்படுறதுக்கு காரணம், மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் அதிகமாக பருமன் ஆகிறது, இல்லை ஒல்லி ஆகிறது, இது எல்லாமே இந்த மூலாதார சக்கரத்தினுடைய இயக்கம் தான். அங்கே அந்த ஆற்றல் பத்தலை அப்படின்னா அது தொடர்புடைய அந்த உறுப்புகள் எல்லாமே பாதிக்கப்படும். இன்னும் ஒன்று, இந்த மூலாதாரம் அப்படின்றது மண் தத்துவத்தை குறிக்கிறது. மண்ணுடைய உறுப்புகள் நம்ம உடம்புல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு, தசை, தோல் பகுதி, இந்த தோல் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு பகுதி. அப்போ இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஆற்றல் குறையும் போது அதெல்லாம் நமக்கு பாதிப்பு வர வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த மூலாதார சக்கரத்தை நல்லா நம்ம இயக்கிறதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு. மண்ணுல வந்து பாதம் பதியும்படியா செருப்பு போடாம மண்ணுல நடக்கும் போது, ஒரு மரத்துல கீழே உட்காந்து நம்ம அந்த காத்தை அந்த மரத்துல உட்காந்து இந்த இயற்கையை ரசிக்கும் போது நம்மளுடைய அந்த ஆற்றல், பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இயற்கையில இருக்கக்கூடிய ஆற்றல் மூலாதார சக்கரத்தை இயக்கும். அதே மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்கு மூலாதார சக்கரத்தை இயக்கிறதுக்கு. இப்போ இந்த மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கான தெய்வம் எது அப்படின்னா கணபதி. இப்போ இங்க இயங்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு தாமரைக்கு ஒப்பா சொல்றாங்க. 4 இதழ்கள் விரிந்த தாமரை மாதிரி அந்த சக்கரம் நல்லா சுழலும் போது அப்படி இருக்குமா, 4 இதழ்கள் கொண்டது. அதே மாதிரி அங்க வரக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டு. அதே மாதிரி அங்க சொல்லக்கூடிய மந்திரம் லம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்களை மூடிட்டு ஒரு 21 முறை அந்த மந்திரங்களை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மூலாதார சக்கரத்துக்கு நம்ம அஸ்வினி முத்திரையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பந்தங்கள்ல வந்து நம்ம மூல பந்தத்தை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மூலாதார சக்கரத்துக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. இன்னொன்று, மூலாதாரத்துல மனசை இணைத்து செய்யக்கூடிய தவம் சாந்தி தவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முறையா ஒரு குரு கிட்ட போய் கத்துக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு குருவின் மூலமாக மனதை ஒவ்வொரு சக்கரத்திலையும் இயக்கி செய்யக்கூடிய தவம் இருக்கு. அதாவது 7 சென்டர் meditation அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு குருவின் மூலமாக தான் நம்ம கற்றுக்க முடியும். அப்போ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த மூலாதார சக்கரத்தை இயக்கிறதுக்கான ஆசனங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனங்களை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்யலாம். ஆனால் மூலாதார சக்கரத்தை இயக்கிறதுக்கான தவ முறைகள் நீங்கள் செய்யணும்னா அது ஒரு குருவின் மூலமாக கற்றுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மூலமாக உருவாக்கின வேதாத்திரியம் ஸ்கை யோகாவில் வந்து சாந்தி meditation அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது சென்டர் இருந்தால் நீங்கள் அங்கே போய் கற்றுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு மூலாதார சக்கரத்தை இயக்குவதற்கான ஆசனங்களை உங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க. இப்போ அவங்க வந்து ஒவ்வொரு ஆசனத்தையும் ஒரு 5 கவுண்டிங் தான் செஞ்சு காட்டுவாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் செய்யும் போது ஒரு 10 கவுண்டிங் கொடுத்து செய்யுங்க. ஒவ்வொரு ஆசனத்தையும் 3 முறை செய்யுங்க. முதல்ல செய்யக்கூடிய ஆசனம் padahastasana. கைகளை நல்லா சைடில் அப்படியே மடங்காமல், கை மடங்காமல் மேலே கொண்டு போங்க. கீழே அப்படியே குனிஞ்சி பாதத்தை, கை வந்து பாதத்துக்கு பக்கத்தில் இருக்கட்டும், தலை முட்டியத்தோட ட்ரை பண்ணுங்க. ஒரு 5 கவுண்டிங். 1 2 3 4 5. நேராக வந்துடுங்க.
அடுத்து utkatasana. காலுக்கிடையே நல்ல ஒரு அரை அடி கேப் கொடுத்துக்குங்க. கைகளை நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டே கொண்டு வந்துடுங்க. இப்போ மூச்சை விட்டுக்கிட்டே ஆப் சிட்டிங். 1 2 3 4 5. மூச்சை இழுத்துக்கிட்டே நேராக வந்துடுங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கைகளை கீழே கொண்டு வந்துடுங்க. அடுத்து செய்யக்கூடிய ஆசனம் malasana. காலுக்கிடையே நல்ல 2.5 அடிக்கிட்ட கேப் கொடுங்க. நல்லா கொடுத்துக்குங்க. 2.5 அடி 3 அடி கூட கேப் கொடுத்துக்கலாம். இப்போ அப்படியே கைகளை மேலே தூக்கி கொண்டு வந்து நெஞ்சுக்கு நேராக ரெண்டு கைகளையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ மூச்சை விட்டுக்கிட்டே மலாசனத்துக்கு வந்துடுங்க. 1 2 3 4 5. நேராக வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உட்கார்ந்து செய்யக்கூடிய ஆசனம் முதல்ல dandasana. தண்டாசனத்துக்கு ஒவ்வொரு காலாக கொண்டு வந்துடுங்க. கைகள் நல்லா வந்து அந்த சைடு இடுப்பு ஒட்டின மாதிரி வச்சுக்கலாம். கைகள் மடங்காமல் இருக்கட்டும். இந்த கால்கள் வந்து இந்த கட்டை விரல கொஞ்சம் முன்னோக்கி அப்படி தள்ளுங்க. அந்த நிலையில இருங்க. இந்த நிலையில இருக்கும்போது நல்ல மூலாதார சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். 1 2 3 4 5. இப்போ கால்கள் அப்படியே நேராக கொண்டு வந்துடுங்க. அந்த விரல்கள்லாம் நேராக வந்துட்டோம். இப்போ அடுத்து padmasana. ஒவ்வொரு காலாக மடக்கி கொண்டு வாங்க. வலது காலை முதல்ல மடக்கி கொண்டு வாங்க. அடுத்து இடது கால். ரெண்டு கைகளையும் சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. 1 2 3 4 5. இப்போ ஒவ்வொரு காலாக நார்மலாக தண்டாசனத்துக்கு கொண்டு வாங்க. அடுத்து செய்யக்கூடிய ஆசனம் vajrasana. முதல்ல வலது காலை மடக்கி பின்னாடி கொண்டு வாங்க. அடுத்து இடது கால். ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். கண்களை மூடிக்குங்க. 1 2 3 4 5. இப்போ வந்து அடுத்து shavasana. முதல்ல தண்டாசனத்துக்கு வந்துடுங்க. எப்படி கால்களை கொண்டு போனீங்களோ அதே மாதிரி கொண்டு வந்துடுங்க. வந்து shavasana, சாந்தி ஆசனம். நல்லா ரிலாக்ஸேஷன் பொசிஷன். அப்படியே படுத்துக்குங்க. இடது பக்கம் நல்லா கையை ஊனி சப்போர்ட் பண்ணி படுங்க. படுத்துக்கிட்டு நல்ல கைகளை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் மேலே பார்த்த மாதிரி இருக்கட்டும். கால்கள் சுண்டு விரல் தரையில் பார்த்த மாதிரி இருக்கட்டும். காலுக்கிடையே நல்ல ஒரு அரை அடி கேப் கொடுத்துங்க. நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணுங்க.
எழுந்திரிச்சிடுங்க. இடது பக்கம் நல்லா கையை சப்போர்ட் பண்ணி சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. மூச்சு நல்லா இயல்பாக இருக்கட்டும், மன அமைதியாக இருக்கட்டும். அப்படியே மூச்சை கவனிங்க. வாழ்க வளமுடன். அடுத்து சுவாதிஷ்டான சக்கரத்தை இயக்குவதற்கான ஆசனங்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.